வணக்கம், டாக்டர் சத்யநாராயணன் பேசுகிறேன். First of all, thank you for வாட்சிங் my YouTube channel. என்னுடைய யூடியூப் சேனலை பார்ப்பதற்கு எல்லோருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இன்றைக்கி நம்ம வீடியோவில் சர்க்கரை நோயாளிகளுக்கு தலைவலி ஒரு அறிகுறியாக ஏற்படுமா அல்லது என்ன காரணத்தினால் சர்க்கரை நோயாளிகளுக்கு தலைவலி ஏற்படுகிறது என்பதை பற்றி நாம் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். தலைவலியை இரண்டாக பிரிப்பார்கள். ஒன்று பிரைமரி ஹெட்டேக், இதில் தலைவலியே முதன்மை நோயாக வருவது. இரண்டாவது செகண்டரி ஹெட்டேக், வேறு சில நோய்களின் வெளிப்பாடாக தலைவலி ஏற்படுவதை செகண்டரி ஹெட்டேக்னு சொல்கிறோம். எடுத்துக்காட்டாக சர்க்கரை நோய், இரத்த கொதிப்பு, இரத்த நாளங்கள் பாதிப்பு, அப்புறம் கண்களை ரிஃப்ராக்டிவ் அதாவது பவர்னு சொல்லுவோம், அப்புறம் சைனஸ் பாதிப்பு, அப்புறம் போதை பழக்கம், அப்புறம் கழுத்து எலும்பு தேய்மானம், மன அழுத்தம், இது போன்ற காரணங்களால் தலைவலி ஏற்பட்டால் அதை நாம் செகண்டரி ஹெட்டேக்குன்னு சொல்கிறோம். ஸோ சர்க்கரை நோயாளிகளுக்கு தலைவலி ஏற்படும் போது இரண்டு முக்கியமான காரணங்கள், அதாவது இரத்த சர்க்கரை அளவு அதிகமாகும் போதும் தலைவலி ஏற்படலாம், அல்லது இரத்த சர்க்கரை அளவு குறையும் போதும் தலைவலி ஏற்படலாம். ஸோ இரத்த சர்க்கரை அளவு அதிகமாகும் போது என்ன ஆகும்னா, அந்த யூரினில் நிறைய சுகர் நம்ம வெளியேறும். அதனால் யூரின் அடிக்கடி நம்ம பாஸ் பண்ணிக்கிட்டே இருப்போம். அதனால் ஒரு நீரிழப்பு ஏற்பட்டு இரத்த நாளங்களில் பாதிப்பு ஏற்பட்டு ஒரு தலைவலியை ஏற்படுத்தும். இது பெரும்பாலும் தலையினுடைய பின்பகுதியில் ஏற்படும். சில சமயங்களில் இரத்த சர்க்கரை அளவு குறையும் போதும் தலைவலி ஏற்படலாம். ஸோ மூளைக்கு செல்லக்கூடிய அந்த குளுக்கோஸ் அளவு குறையும் போது இந்த தலைவலி ஏற்படும். இது பெரும்பாலும் தலையினுடைய இரண்டு பக்கத்திலும், அதாவது வலது பக்கமோ அல்லது இடது பக்கத்திலோ இந்த தலைவலி ஏற்படும். ஸோ பெரும்பாலும் ரத்தத்தினுடைய சர்க்கரை அளவு அதிகமாகும் போது தலையின் பின்பகுதியிலும், இரத்த சர்க்கரை அளவு குறையும் போது தலையின் இரு பக்கங்களிலும் நமக்கு தலைவலி ஏற்படலாம். சில சமயம் வேறு சில பொதுவான காரணங்களால் கூட தலைவலி ஏற்படும். குறிப்பாக பெண்களுக்கு இந்த மாதவிடாய் சமயங்களில் ஹார்மோன் ஏற்றத்தாழ்வுகளால் தலைவலி ஏற்படும். சில பேருக்கு இந்த தூக்கத்தில் பற்களை கடிக்கக்கூடிய இந்த பிரக்சிசம் அப்படின்ற ஒரு பழக்கம் இருக்கும். இதனால் இவர்கள் இரவு முழுவதும் பற்களை கடித்து கொண்டே இருப்பதால் காலையில் தூங்கி எழுந்ததும் இந்த தசைகளின் வலியினால் தலைவலி ஏற்படலாம். ஒரு சில பேருக்கு ஒவ்வாமை இருக்கும், அது அலர்ஜின்னு சொல்லுவாங்க. குறிப்பாக இந்த ப்ராசஸ்ட் ஃபுட்ஸ், அந்த பதப்படுத்தப்பட்ட இறைச்சி, மது, குளிர்பானங்கள், இதில் ஒரு ஒவ்வாமை இருக்கும். இதனால் தலைவலி ஏற்படலாம்.
இதற்கு என்ன தீர்வுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சரியான நேரத்தில் சாப்பிட வேண்டும், சரியான நேரத்தில் தூங்க வேண்டும், இரத்த சர்க்கரையினுடைய அளவை நாம் கட்டுக்குள் வைத்திருக்க வேண்டும். அப்புறம் நல்ல ஆரோக்கியமான உணவு முறை பின்பற்ற வேண்டும். அதாவது காய்கறிகள், பழங்கள், நார்ச்சத்து அதிகமாக உள்ள உணவுகளை நாம் அன்றாடம் சாப்பிட வேண்டும். அப்புறம் இந்த கம்ப்யூட்டர், லேப்டாப், மொபைல் அடிக்கடி யூஸ் பண்ணக்கூடாது. அப்புறம் புகைப்பழக்கம் அல்லது மதுப்பழக்கம் இருந்தால் அதை விட்டொழிக்க வேண்டும். அப்புறம் நான் தினமும் ஏதாவது ஒரு உடற்பயிற்சி அல்லது நடைப்பயிற்சி நாம் செய்ய வேண்டும். ஸோ இது போன்று இருந்தீர்கள் என்றால் கண்டிப்பாக சர்க்கரை நோயினால் ஏற்படக்கூடிய அந்த தலைவலியை நாம் தடுக்கலாம். ஸோ இன்றைக்கி சொன்ன தகவலாம் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.